திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் நவீனமயமாக்குதல், இன்னும் அதிகப்படியான தொழில்நுட்ப முன்னேற்றம், நாகரிகம் என்கிற பெயரிலே தற்போது மதுபான விற்பனை இதுவரை இல்லாத அளவு அதிகரித்திருக்கிறது என்கிற ஒரு செய்தியை வாசித்து அதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று அரசு விடுமுறை என்பதால் அந்த நாள் விடுமுறையாக டாஸ்மாக் கடைகளுக்கு அறிவிக்கப்பட்டு அதற்கு முந்தைய தினம் குறிவைக்கப்பட்டு அந்த ஒரே நாளில் ரூபாய் 220 கோடி அளவுக்கு மதுபானம் விற்பனை ஆயிருக்கிறது தமிழகத்தில். சமீப காலங்களாக இள வயது இளைஞர்கள் முதல் இளவயது பெண்கள் வரையிலும் இந்த மதுபானத்திற்கு அடிமையாவது அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் இந்தியா முழுவதிலும் டெட்ரா பாக்கெட்டுகளில் மதுபான விற்பனை நடைபெறுவதும் அதே போல ஆன்லைன் மூலமாக மதுபான விற்பனை நடைபெறுவதும் அதிகரித்திருப்பதோடு மட்டுமல்லாமல் அது தமிழகத்திலும் அதை கொண்டு வர ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இது தமிழகத்தின் சீரழிவிற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமையும் என்பதற்காக பலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எந்த விதத்திலும் இதற்கு நம்முடைய அரசு துணை போகக்கூடாது என்பதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். சமீப காலமாக ஐடி துறையில் பெண்கள் அதிகப்படியாக பார்களில், ஹோட்டலில் உள்ள பார்களில் இசை கச்சேரியோடு கூட மதுபான விற்பனை நடைபெறுவதால் அதிலே பங்கேற்று சமீப காலமாக அவர்கள் அதற்கு அடிமையாகி வருவதும் அதிகரித்திருக்கிறது. இது தற்போது இள வயது பெண்கள் மத்தியிலே கட்டாயமாக்கப்படுகிற ஒரு காரியமாகவும் காணப்படுகிறது. வரும் நாட்களில் இது இன்னும் அதிகரித்தால் நம்முடைய தமிழகத்தினுடைய ஒரு எதிர்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றிவிடும். இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் மதுபானத்திற்கான விலை உயர்வு ஒவ்வொரு வருடமும் 2 அல்லது 3 முறை ஒவ்வொரு மாநில அரசும் உயர்த்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு உணவுப் பொருளானாலும் சரி, மின்சாரத்திற்கான கட்டணமானாலும் சரி, அல்லது வேறு எந்த ஒரு டீசல், பெட்ரோல் உட்பட்ட பொருட்களுக்கான விலை உயர்வு வந்தாலும் அதற்கெதிரான போராட்டங்கள் அதிக அளவில் நடைபெறுகிற சூழ்நிலையில் மதுபானத்திற்கு எப்பொழுது விலை உயர்வு ஏற்படுத்தப்பட்டாலும் அதற்கு எந்த எதிரான போராட்டமும் வெடிப்பது இல்லை. ஏனென்றால் மக்கள் அந்த அளவிற்கு மதுபானத்திற்கு அடிமையாகி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அரசு விடுமுறை நாட்கள் என்று சொல்லி அறிவித்தால் அதற்கு முந்தைய நாட்களை குறிவைத்து மதுபானம் விற்கப்படுவதும் அதை வாங்குபவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. ஆகவே இந்த 2024ஆம் ஆண்டிலே தமிழகத்திலே பார்த்தால் அக்டோபர் 1ஆம் தேதி மாத்திரம் 220 கோடி ரூபாய்க்கு மதுபானம் விற்பனையாயிருக்கிறது. இது ஒரு வேதனையான காரியம். எத்தனை குடும்பங்களை இது சீரழிக்கிறது என்று பார்ப்போமே ஆனால் இதை குறித்து ரொம்ப வேதனைப்பட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். தமிழகத்தில் 4829 டாஸ்மாக் கடைகளின் மூலமாக மதுபான விற்பனை நடைபெறுகிறது. வருடத்திற்கு 45,000 கோடி ரூபாய்க்கு மதுபானம் விற்பனையாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு நாளும் சராசரி நாட்களில் 120 கோடி ரூபாய்க்கு மதுபானம் தமிழகத்தில் விற்பனையாகிறது. ஆகவே இதை முற்றிலும் நீக்கி தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். ஒவ்வொரு மாநில அரசுக்கும் மதுபானத்தின் விற்பனை மூலமாக அதிகப்படியான வருமானம் வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவேதான் அதை முடக்குவதற்கும் தடை செய்வதற்கும் ஒவ்வொரு மாநில அரசும் தயங்குகிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் இதுவரை இல்லாத அளவு மதுபான விற்பனை அதிகரித்திருப்பதினால் அதற்கு அடிமையாபவர்களும் அதிகரித்திருக்கிறார்கள். இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் மனம் இறங்கி இந்த காரியத்தில் அற்புதத்தை செய்ய, மதுபானத்திற்கு அடிமையாக இருக்கிறவர்களும் அதன் மீது வெறுப்பை கர்த்தர் கொடுக்க, இந்த மதுபானத்திற்கு அடிமையாக்குகிற குடிவெறியின் ஆவி நம்முடைய தமிழகத்தை விட்டு தேசத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மதுபானம் பாத்திரத்திலே தோன்றும் போது பளபளப்பாய் இருக்கும், ஆனாலும் அது முடிவிலே பாம்பை போல விரியனை போல தீண்டும், பாம்பை போல கடிக்கும், மரணத்தை உண்டு பண்ணும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, மதுபானத்தின் நிமித்தமாக அநேக பாவங்கள் தேசங்களை கரைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அநேக பாவங்களுக்கு அது முதல் காரணமாக இருக்கிறது. இதை அந்த மதுபான பாட்டில்களிலே போடப்பட்டிருந்தாலும் கூட அதை அறிந்தும் இன்றைக்கு படித்தவர்கள், படிக்காதவர்கள், நல்ல பதவியில் இருப்பவர்கள், உயர் அதிகாரிகள் உட்பட ஒவ்வொருவரையும் கரைப்படுத்தி வாழ்க்கை சக்கரத்தையே நாசமாக்கி அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த மதுபான அடிமைத்தனத்திலிருந்து ஒவ்வொருவரையும் நீங்க விடுவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற மதுபான விற்பனை முற்றிலும் ஆண்டவரே தடுத்து நிறுத்தப்பட அரசாங்கம் இதை தொடர்ந்து ஊக்குவித்து மதுபான விற்பனை அதிகரிக்காமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பூரண மதுவிலக்கு சட்டம் எங்களுடைய தமிழகத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். எங்களுடைய முதலமைச்சர் மற்றும் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களோடு நீங்க பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவு வருமானத்தை ஆண்டவரே மதுபானம் கொண்டு வந்தாலும் அதை தடை செய்யும் பொழுது அதனால் இழப்பு வந்தாலும் கூட வேறு விதங்களிலே அது சரி செய்யப்பட ஞானமுள்ள இருதயத்தை ஆண்டவரே அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த மதுபான பிரியர்களுடைய எண்ணிக்கை குறைய வேண்டும் ஆண்டவரே. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டிலே இந்த அக்டோபர் 1ஆம் தேதி ஆண்டவரே 245 கோடி ரூபாய்க்கு கடந்த ஆண்டிலே விற்பனை செய்யப்பட்டது. 25 கோடி ரூபாய் குறைந்திருக்கிறது என்று செய்தி குறிப்பிலே நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி. தொடர்ந்து இந்த விற்பனை முற்றிலும் குறைக்கப்பட்டு மது பிரியர்கள் தங்களுடைய மதுவை விரும்பி குடிக்கக்கூடிய அந்த எண்ணத்திலிருந்து அவருடைய சிந்தையிலிருந்து அதை எடுத்து போடுங்க ஆண்டவரே. இந்த குடி வெறியின் ஆவி எங்களுடைய தமிழகத்தை விட்டு அகன்று போகட்டும். குடிக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் இளம் பெண்களும் சிறு பிள்ளைகளும் முதியவர்களும் அதிலிருந்து விடுவிக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எத்தனையோ குடும்பங்களை ஆண்டவரை சீரழித்து கொண்டு இருக்கிற இந்த மதுபானம் ஆண்டவரே தேசத்தை விட்டு எங்களுடைய தமிழகத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மதுபானம் இல்லாத, போதை வஸ்துக்கள் இல்லாத தமிழகமாக எங்களுடைய தமிழகம் மாற்றப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.